திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமசர்மா மகா பெரியவரின் பக்தர். பெரியவர் கரூர் வந்தால் அவர் இல்லத்தில் தான் தங்குவார். ஒருமுறை பெரியவர் தனக்கு காய்ச்சல் அறிகுறி இருப்பதாகவும் ராமசர்மாவை காஞ்சிபுரம் வருமாறும் சொல்லி அனுப்பினார். ராமசர்மாவும் வந்தார். அவருடைய மருந்து பெட்டியை பார்த்து பெரியவர் முகத்தில் புன்முறுவல். உன்னைத்தான் வரச் சொன்னேனே தவிர மருந்து பெட்டியோடு வான்னு சொல்லலையே என்றார். ராமசர்மா திகைத்தார். உங்களுக்கு காய்ச்சல் என்று சொன்னதால் மருந்து பெட்டியோடு வந்தேன் என்றார். உடல் என்றிருந்தால் எப்போதாவது காய்ச்சல் வருவது சகஜம்தான். காய்ச்சலே உடலை குணப்படுத்தத்தானே வருகிறது. அது சரி, நோயை குணப்படுத்த மருந்து எதற்கு? அதற்கு வேறொரு வித்தியாசமான மருந்து இருக்கிறது. அதை பிரயோகம் பண்ண அதை பிரயோகம் பண்ணத்தான் உன்னை வரச் சொன்னேன். ராமசர்மாவுக்கு புரியவில்லை. அமைதி காத்தார். பெரியவர் தொடர்ந்தார். நீ குளிச்சுட்டு தான் வந்திருப்பாய். இரு, நான் இன்னொரு முறை குளிச்சுட்டு வந்துடுறேன். காய்ச்சல் இருக்கும்போது குளிக்கிறேன் என்கிறாரே. ராமசர்மாவின் மனம் பதறியது. ஆனால் மறுத்து எதுவும் சொல்ல தோன்றவில்லை. பெரியவர் வரும் வரை காத்திருந்தார். குளித்துவிட்டு வந்த பெரியவர் தன் உடல் உஷ்ணத்தை அளந்து பார்க்கச் சொன்னார். தெர்மாமீட்டர் மூலம் பார்த்ததில் காய்ச்சல் இருப்பது உறுதியானது. நல்லது, நாம் இருவரும் இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபிக்கப் போகிறோம் என்றார் பெரியவர். இருவரும் இணைந்து ஜபித்தார்கள். ஜபம் நிறைவடைந்ததும் பெரியவர் தன் உடல் வெப்பத்தை மறுபடி சோதிக்குமாறு கூறினார். என்ன ஆச்சரியம், காய்ச்சல் முற்றிலும் குணமாகி இருந்தது. உடனே பெரியவர் சர்மாவிடம், விஷ்ணு சகஸ்ரநாம ஜபம் செல்வத்தை மட்டுமல்ல ஆரோக்கியம் உள்ளிட்ட எத்தனையோ பயன்களை தரக்கூடியதுன்னு நான் ஓயாம சொல்றேன். ஜனங்களும் கேட்கிறா. அவளுக்கு அது உண்மைதான்னு நான் நிரூபிச்சு காட்ட வேண்டாமோ? அதுக்குத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டேன் என்றார். கடவுள் நாமம் பிறவி பிணியை தீர்க்கும்னு தமிழ் சொல்றது. பிறவி பிணியையே நீக்கும்னா பிறவியிலே வர்ற பிணியை நீக்காதா? நோயாளிகளுக்கு நீ வழக்கம் போல மருந்து கொடு. வியாதி வந்தா மருந்து சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் கூடவே விஷ்ணு சகஸ்ரநாமம்ங்கிற மருந்தையும் சேர்த்து பயன்படுத்தலாமே. உன்னை தேடி வர்றவாள் கிட்ட நீ இதையும் உன் பிரிஸ்கிரிப்ஷன்ல சேர்த்துக்கலாம் இல்லையா? அதுக்கு உனக்கு நம்பிக்கை வரத்தான் உன்னை வரச் சொன்னேன். காந்தி இயற்கை வைத்தியத்தை கொண்டாடினாருன்னு உனக்கு தெரியும். இயற்கை வைத்தியத்துல பிரார்த்தனைக்குத்தான் முதலிடம் என சொல்லிவிட்டு குழந்தை போல் சிரித்தார் பெரியவர். நாமும் எப்பொழுதும் பிரார்த்தனை என்ற ஜபத்தை பண்ணி நமது உடல் நலத்தை காப்போம் என்பதனை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.